அனைவருக்கும் வணக்கம். என் பேர் லதா. நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. Universal Temple Organization T V நம்ம யூடியூப் சேனலுக்காக. இன்றைக்கி நம்ம பேச போகிற ஒரு நல்ல தலைப்பு என்னென்னா, நியூஸ் பேப்பர்ஸில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நியூஸ் பேப்பரில் பார்த்த தலைப்பு சொல்கிறேன் என்னென்னு. நியூஸ் பேப்பர் பாப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, திற்பரப்பு குற்றாலத்துலலாம் தண்ணி நிறைய இருக்குது, அதனால் போகாதீங்க அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நியூஸ் வந்து நானும் லக்ஷனா ரெண்டு பேர் தான் சேர்ந்து பார்ப்போம் இல்லையா? வெளியில் என்ன நடக்குதுன்னு நான் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் நம்மளால் தெரிஞ்சுக்கிறதுக்கு சில சமயம் நேரம் இல்லை, வீட்டு வேலை இருக்குது, வெளியில் வேலை இருக்குன்னா கூட ஒரு சில முக்கியமான விஷயம் நம்ம காதில் படுறது இல்லை பேசிக்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த டாபிக் பற்றி நம்ம ஒரு சில விஷயம் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சது என்னவோ அதை சொல்லணும் அப்படின்ற மனசில் ஒரு எண்ணம். இந்த கீரை வந்து நம்ம இன்றைக்கி வாங்கின கீரை சிறுகீரை, ரொம்ப நல்லது உடம்புக்கு. முக்கால்வாசி கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா, இந்த வெயில் அதிகமாக இருக்கு இல்லையா, இந்த வெயிலில் கீரைகள் சாப்பிட்றது தினமுமே நல்லது. இப்போது இந்த வெயிலில் இந்த கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்றது தான். இப்போ நான் இலை மட்டும் கொஞ்சம் இலசா இருக்கிற இலை மட்டும் கிள்ளி கிள்ளி போட்டுட்ருக்கேன். ஏன்னா மண்ணோடு இருக்கும் இல்லையா கீரை, அதனால் இதை நம்ம என்ன பண்ணணும், முதல்ல அலசிட்டு தான் கீரையை நம்ம ரெண்டு மூணு வாட்டி நிறைய ஃபஸ்ட்டு தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கீரையை அது உள்ளே போட்டு அலசணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, த கீரையை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிப்பாங்க. அப்படி பிடிச்சாங்கன்னா மண் கீரை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வந்துடும். அதனால் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இலைய கீரையை போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ரெஸ்ட்டில் அப்படியே விட்டுடணும். அப்படியே விட்டுட்டோன்னா அடியில் இருக்க மண்ணெல்லாம் அப்படியே நின்றுடும். மண்ணெல்லாம் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம மேலோட்டமாக அலசி அலசி ஒரு நாலஞ்சு வாட்டி அலசினா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா கீரை இது கொஞ்சம் மண்ணாக இருக்கிறதுனால. ஆனால் எவ்வளோ நம்ம பார்த்து பார்த்து செஞ்சாலும் சில சமயம் நர நரன்னு இருக்குது, மண் இருக்குது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம ஒரு நாலஞ்சு டைம் கீரையை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஐடியா என்னென்னா, இன்றைக்கி டாப்பிக்கு வந்து நான் பேசுகிறதுக்காக வந்தது போர்ஷ் கார் ஆக்சிடெண்ட் அப்படின்றது. பூனேயில் நடந்த ஒரு ஆக்சிடெண்ட்டு. இது வந்து அந்த காரோட விலை நம்ம பார்த்தோன்னா ரொம்ப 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 ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கோடியே எண்பத்தி மூணு லட்ச ரூபா, ஒரு கோடி எண்பத்தி மூணு லட்சம் அந்த காரோட விலை. அவங்க அவர் ஆக்சிடெண்ட் பண்ணார் இல்லையா, அவரோட வயசு வந்து பதினேழு வயசு. ஆக்சுவலாக லைசன்ஸ் கிடைக்காத வயசு. அவங்க காரை எடுக்கவே கூடாது, ஏன்னா எயிட்டீன் இயர்ஸ் அபோவ் தான் should get licence. இப்போ அப்படி இருக்கும்போது அவங்க அப் அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் பூனேயில், நல்ல அரசியல் பலம் இருக்குது, நல்ல வசதியானவங்கன்றது நியூஸ் பேப்பர்லலாம் படிச்சிருக்கோம். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பையன் வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்காரு. இப்போ டுவெல்த்துக்கெலாம் ரிசல்ட்ஸ் வந்துச்சு இல்லையா, அதனால் டுவெல்த்து ரிசல்ட்ஸ் பா பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அவங்க சன் வந்து இந்த கிளப்பு பார்ட்டி அந்த மாதிரி கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க காரை. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பக்கம் வந்து கார் ஓட்டிகிட்டு போகும்போது ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் அவங்க ஓட்டியிருக்காங்க. இப்போ எவ்வளோ ஸ்பீடாக அவங்க போயிருப்பாங்க, அந்த ஸ்பீடில் ஓட்டுறதா நம்மளுக்கு டேட்டாஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஓட்டும்போது அந்த பூனேயில் க்ராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்கல்ல, அப்படி க்ராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்க ஒரு இருபத்தெட்டு வயசு ஒரு முப்பது வயசு இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அவங்க என்னென்னா ஐடியில் ஒர்க் பண்ணிவிட்டு ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு அவங்களோட ஹோம் டவுன், அதாவது அவங்க பிறந்த இடத்துக்கே வந்து வேறு ஏதாவது வேலை பண்ணலாம், ஃப்யூச்சரில் சேஞ்சஸ் வேணுன்றதுக்காக வந்திருந்தவங்க தான் அவங்க. ஸோ அவங்க வந்து பொறுமையாக தான் அந்த இடத்த க்ராஸ் பண்ணியிருக்காங்க ரோடை. ஆனால் இந்த ஃபாஸ்ட்டாக வந்த இந்த சொகுசு கார் இருக்கு இல்லையா, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் காரில் அந்த போர்ஷ் கார், அந்த கார் வந்து இவங்க மேலே இடிச்சிட்ருக்கு. இடித்ததில் அந்த பொண்ணு பின்னாடி உட்காந்துருந்த அந்த லேடி இருக்காங்க இல்லையா, twenty eight years old around அப்படின்றாங்க. அந்த அம்மா வந்து தூக்கி எறியப்பட்ட ஆன் the spot அவங்க டெட், ஆன் the spot அவங்க இறந்துட்டாங்க. அதே மாதிரி முன்னாடி ஓட்டிகிட்டு வந்தவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற வழியில் அவங்க இறந்துட்டாங்க. ஸோ இப்போது இதெல்லாம் எதனால் நடக்குது? Road safety first one should get aware of the road safety. ரெண்டாவது வந்து குழந்தைங்க வந்து என்ன கேட்டாலும் என்ன பண்ணாலும் எஸ் எஸ்ன்னு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. மற்றவங்களும் குடும்பத்தில் இருக்கவங்களும் எஸ்ன்னு சொன்னாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு விபரீதத்தில் கொண்டு போய் முடியுதுன்றதை நம்ம பார்க்கணும். அதனால் குழந்தைங்க என்ன கேட்டாலும் நம்ம எல்லாத்துக்குமே சரி சரின்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் குழந்தைங்கள நம்ம கண்காணி.